இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 முடிய. அக்காலத்தில் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு பெண்களும் சீடர்களாய் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் திருத்தூதர்களைப் போல நேரடியாக இயேசுவினுடைய பணி வாழ்க்கையிலே பங்கேற்காவிட்டாலும் மறைமுகமாக பல நிலைகளிலே இயேசுடைய நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு உறுதுணையாக இந்த பெண்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் திருத்தூதர்கள் எப்பொழுதும் இயேசுவோடு இருந்ததனால் அவர்கள் அதிகமாக பேசப்படுகிறார்கள். ஆனால் இந்த பெண்கள் மறைவாக இருந்து இயேசுவிற்கு பணிவிடை செய்திருக்கிறார்கள். தங்களுடைய உடைமைகளை விற்று கொடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய உடனிருப்பை கொடுத்திருக்கிறார்கள். இயேசுடைய சிலுவை பாடுகளிலே குறிப்பாக திருத்தூதர்களெல்லாம் அவரை விட்டு ஓடி போய்விட்டார்கள். ஆனால் பெண்கள் கூட்டமாக இயேசுவோடு அவரை பின்பற்றி அந்த சிலுவை வேதனைகளுக்கு மத்தியிலும் இயேசுவோடு உடன் இருந்தார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். மகதலா மரியா என்ற ஒரு பெண் சீடரை பார்க்கிறோம். மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே இவரிடமிருந்து 7 பேய்களை ஆண்டவர் இயேசு ஓட்டியிருக்கிறார்.
இவரும் சிலுவையின் அந்த பாடுகளிலே சிலுவை அருகில் இருந்தவர். இவர்தான் உயிர்ப்பின் செய்தியை முதல் முதலாக இந்த மகதலா மரியாதான் திருத்தூதர்களுக்கே சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்தபடியாக மார்த்தா என்ற பெண் சீடர். இவர் லாசருடைய சகோதரி. இயேசுவை இறைமகன் என்றும் மெசியா என்றும் அறிவித்தவர். இன்னும் இயேசுவுக்கு உணவு கொடுப்பதில் அக்கறையோடு செயல்பட்டவர். இவருடைய சகோதரி, லாசருடைய இன்னொரு சகோதரி மரியா என்பவரை பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களிலே பார்க்கிறோம். இவர் இயேசுடைய காலடியில் நறுமண தைலம் பூசினார் என்று. இன்னும் இயேசுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய காலடியிலே அமர்ந்து இயேசுவால் பாராட்ட பெற்றவர். மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று இவரை பாராட்டுவதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இன்னும் சூசன்னா மற்றும் யோவன்னா என்ற 2 பெண்களை பார்க்கிறோம். இவர்கள் ஏரோது மாளிகையினுடைய மேற்பார்வையாளருடைய மனைவியர் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள்தான் தங்களுடைய உடைமைகளை கொண்டு இயேசுவுக்கு பணிவிடை செய்திருக்கிறார்கள். இவர்களிடத்திலே அதிக பணம் இருந்திருக்கலாம். அந்த பணத்தை கொடுத்து இயேசுடைய அந்த நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு உதவி செய்திருக்கிறார். இன்னும் சலோமி, இவர் செபதேயுனுடைய மனைவி. இந்த சலோமி தன்னுடைய 2 மகன்கள் யோவான், யாக்கோபு என்ற 2 மகன்களை இயேசுடைய சீடராக அவருக்கு அர்ப்பணித்தவர். இன்னுமாக இவரும் சிலுவை அடியிலே இயேசுடைய பாடுகளின் பொழுது உடனிருந்தவர். அடுத்தபடியாக குலோப்பாவின் மரியா, இவரும் இயேசுடைய சிலுவை பாடுகளிலே அந்த சிலுவை அருகில் நின்று கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இயேசுடைய பணிவாழ்வோடு இந்த பெண் சீடத்துவம் நின்று விட்டதா என்றால் இல்லை. பவுலடியாருடைய வாழ்க்கையிலும் பேதுருவினுடைய வாழ்க்கையிலும் இந்த பெண் சீடர்களுடைய உடனிருப்பு, பங்கேற்பு என்பது இருந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. ரோமையர் 16ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே பார்க்கிறோம். பிரிஸ்கா அகிலா என்னும் பெண் சீடர்கள் இந்த பவுலுக்காக உயிரையே கொடுக்கும் அளவிற்கு துணிவு மிக்கவர்களாய் இருந்திருக்கிறார்கள். அதே போல திருத்தூதர் பணி 9ஆம் அதிகாரம் 32 முதல் 42வது முடிய உள்ள வசனத்திலே பார்க்கிறோம். தொர்க்கா என்னும் பெண் நற்செய்தி அறிவிப்பிலே ஆர்வமாக இருக்கிறார். அவர் இறந்து போய்விடுகிறார். பேதுரு ஜெபம் செய்து ஆண்டவருடைய அருளால் ஆசீர்வாதத்தால் இந்த இறந்த தொர்க்காவை உயிரோடு எழுப்புகிறார். இப்படியாக இயேசுடைய வாழ்க்கையிலும் அவருடைய சீடர்களுடைய வாழ்க்கையிலும் பெண் சீடர்கள், பெண்களுடைய பங்கேற்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இன்றும் திருச்சபையிலே இந்த பெண்களுடைய பங்கேற்பு என்பது அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பதவி அதிகாரம் என்று வருகிற பொழுது ஆண்கள் முக்கியமானவர்களாக குடும்பத்திலும் சரி திருச்சபையிலும் சரி இருந்து கொண்டிருந்தாலும், ஆனால் மறைவாக இருந்து கொண்டு பல நிலைகளிலே திருச்சபைக்கும் ஒரு குடும்பத்திற்கும் மிக முக்கியமான ஒரு பங்கேற்பை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் பெண்கள்தான் என்பதை நாம் நிச்சயமாக உறுதியாக ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இன்று குடும்பத்திலே ஒரு கணவன் அல்லது ஆண் பிள்ளைகள் வெளியில் சென்று வேலை செய்து பணத்தை பெற்று வரக்கூடியவர்களாக இருந்தாலும், ஆனால் அவர்களுக்கெல்லாம் உணவு சமைத்து அவர்களுக்கு தேவையான பணிவிடையை செய்து வீட்டை கவனித்து கொண்டு தங்களுடைய கல்வி திறமை எல்லாவற்றையும் தியாகம் செய்து கொண்டு ஒரு குடும்பத்திற்கு ஆணி வேராக ஒரு முதுகெலும்பாக இருந்து இந்த பெண்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திருச்சபையிலும் இப்படித்தான். ஆனால் பல நேரங்களிலே நாம் குறிப்பாக ஆண்கள் இந்த பெண்களை அடக்கி ஆள நினைக்கிறோம், அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைக்கிறோம். ஆனால் அவர்கள்தான் திறமையானவர்கள். பல தியாகங்களை செய்து கொண்டு அர்ப்பண உள்ளத்தோடு குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்களாய், திருச்சபைக்காக உழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் திருத்தூதர்களுக்கும் இன்றும் திருச்சபைக்கும் பல நிலைகளிலே நம்முடைய குடும்பத்திற்கும் மிக முக்கியமானவர்களாய் இருக்கக்கூடிய இந்த பெண்களை நாம் மாண்போடு அவர்களை வழிநடத்துவோம். அவர்களுக்கு இந்த உலகத்தில் எல்லா உரிமையும் உண்டு என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். அவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். பல நேரங்களிலே நாம் அவர்கள் செய்த உதவியை நினைத்து பார்க்காமல் இருந்திருக்கிறோம். அவர்களை பாராட்டுவோம், அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்காக சிறப்பாக மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நீர்தாமே இவர்கள் வழியாய் எங்களுக்கு செய்து வரக்கூடிய எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் சிறப்பாக எங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களை நீரே நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. பல நேரங்களிலே நாங்கள் இவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம், எங்களை மன்னித்தருளும். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் விரும்பும்படியான அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த நாளிலே சிறப்பாக நீர் ஆசீர்வதித்தருளும்.
நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்றே நீர் நற்சுகம் கொடுப்பீராக. இதோ விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் எழுந்து நடக்கும்படியான அருள் ஆசீர்வாதங்களை நீர் கொடுத்தருளும். கொடி நோய்களில் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தை ஆண்டவரே நீரே மீட்டெடுப்பீராக. நீரே விடுதலை கொடுக்க எங்கள் மத்தியில் வருவீராக. ஆண்டவரே, நல்லாயனே, இயேசுவே, எங்கள் மீட்பரே, மெசியாவே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து வளரவும் இந்த தேசத்தின் தலைவர்களாய் உருவாகவும் நீரே ஞானத்தை கொடுப்பீராக. இதோ கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. உடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு தெய்வமே, இதோ மனக்குழப்பங்களோடும் மனச்சோர்வோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுத்தருளும். வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் படித்து கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே தக்க பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்தருளும். ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை வழிநடத்தும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் இன்றே நிறைவேறும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருக்கிறோம். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய துயரங்கள், எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நிறைய மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாய் நீர் எங்களுக்கு அமைத்து கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். நீரே எங்களோடு இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.